நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒன்றை கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் எவ்வளோ விரும்புகிறீங்களோ, நீங்கள் எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்களோ, அவ்வளோ கர்த்தர் உங்களை என்ன லெவல் விரும்புகிறீங்களோ அந்த லெவலில் கொண்டு போயிடுவார். நான் இப்போ இவ்வளோ இருக்கிறேன்னா போதும்னீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், அவன் போதும்னு சொல்லிட்டான்பா, அதனால் ஏஞ்சல்ஸ் கிட்ட சொல்லிடுவார், நிறுத்திக்கான்னுடுவார். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் நீங்கள் போய் சாப்பிட போனீங்கன்னா, மேற்கத்திய நாடுகளில் நீங்கள் ஒரு இட்லி போடுறாங்க, போதும் போதும்னுட்டிங்கன்னா அதுக்கு மேலே ஒரு சின்ன கடுகளவு கூட போட மாட்டாங்க. நம்ம இந்தியாவில் தான் இன்னும் வச்சுக்கோங்க, இன்னும் வச்சுக்கோங்க. இந்த பரலோகம் எப்படி தெரியுமா? நீங்கள் போதும்னுட்டீங்க, அதுக்கு மேலே எந்த தேவதூதனும் உங்களை ஒரு இன்ச்சு கூட மேலே தூக்க முடியாது. உங்கள் மேலே ஆயிரம் பேர் கையை வச்சு ரிசீவ் ரிசீவ்னாலும் உங்களுக்கு ஒன்றும் வராது. அதனால் நான் வாழ்க்கையில் இயேசுகிட்ட கண்டுபிடிச்சது, நான் சாகிற வரைக்கும் தப்பி தவறி கூட போதும் கர்த்தாவேன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு இன்னும் வேணும், என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், இன்னும் வேணும், என்ன வேணும், இன்னும் வேணும், இன்னும் கொஞ்சம் கிட்ட வரணும், இன்னும் கொஞ்சம் உங்கள் மகிமை வேணும், இன்னும் கொஞ்சம் நான் ஜெபம் பண்ண நிறையா, இன்னும் கொஞ்சம் bible மேலே ஆசை வேணும், இன்னும் உம்முடைய பிரசன்னம் நான் வந்தால் வரணும். அப்படி நான் சார்ல்ஸ் ஃபின்னி மாதிரி மாற்ற ஆண்டவன் போது நான் போன இடங்கள்லாம் அழுவாங்க ஜனங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஆண்டவரே விசுவாசம் கட்டி எழுப்பப்படணும் ஆண்டவரே. நான் போகிற இடத்துல என்ன மக்கள் விசுவாசம், நான் வரும்போது தற்கொலை பண்ணிக்கலான்னு வந்தேன் செமினாருக்கு, இங்கே உங்கள் பிரசங்கத்தை நான் ஒரு வாரம் கேட்டேன், இப்போ எனக்கு உற்சாகம் வந்துடுச்சு. நான் வட இந்தியாவில் ஊழியம் செய்து தோல்வி அடைஞ்சு குடும்பம் என்னை விட்டு விலகி தற்கொலை பண்ணணும், பண்ணுறதுக்கு முன்னால் போய் பெராக்காவுக்கு போகலான்னு வந்தேன். ஆனால் என்னை கர்த்தர் தொட்டார் சொல்லி அழுது அழுதுட்டு மறுபடியும் போய் வல்லமையான ஊழியத்தை எழுப்பினவர்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறார்கள். நான் எவ்வளோ விரும்புகிறேனோ அவ்வளோதான் கர்த்தர் செய்கிறார் என்பதை என் வாழ்க்கையில் நான் கண்டுபிடிச்சேன். போதும்னு மட்டும் சொல்லக்கூடாது. எலியா போதும் கர்த்தாவேன்னா ஃபுல் ஸ்டாப். ஆண்டவர் சொன்னார், ஓகேடா நீ அடுத்த ஆளை வச்சிரு. அவன் மட்டும் போதும்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, எலிசா வல்லமையாக அவன் தான் பண்ணியிருப்பான். மோசே சொன்னான், மோசேவன் பாருங்க போக முடியல. ஆனால் கர்த்தர் உங்கள் ஊழியத்தில் நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், மனத்தாழ்மையோடு ஒரு தேவ மகன் உங்களை கேட்குறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில் திருப்தியை அடையாதீர்கள். இவ்வளோதான் ஊழியம் நினைக்காதீங்க. எனக்கு வயசு ஆயிடுச்சு, இனி என் சபை வளர போகிறதில்லைன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு நூற்றி இருபது வருஷம் ஆனாலும் நூற்றி பத்து வருஷம் ஆனாலும் உங்கள் வெளிப்பாடு உள்ள கண்கள் பிரகாசிக்கும், உங்கள் உள்ளான மனிதன் பலப்படுவான்.
சொல்லவே சொல்லாதீங்க. போதும் கர்த்தாவே சொல்லாதீங்க. இன்னும் வேணும், இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமே அப்படி கேட்டுக்கிட்டே இருங்க. என் சபை வளர்ந்தது போதும்னு சொல்லாதீங்க. அதுக்கு பிறகு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நான் போய் நிற்கும் போது உம்முடைய பிரசன்னம் வரணும் ஆண்டவரே, மக்கள் அபிஷேகத்தில் நிரம்பணும் ஆண்டவரே, நிற்க முடியாமல் விழணும் ஆண்டு. அப்படி ஜெபம் பண்ணிட்டு போனால் அன்றைக்கி என் பிரசங்கத்தில் நிறைய பேர் உருளுவாங்க கீழே. ஆண்டவரே என் வார்த்தையெல்லாம் தீர்க்க தரிசனமாக இருக்கணும் ஆண்டவரே. நான் பிரசங்கத்தை bible இல் படிச்சுட்டு ஒரு நாலு பாயிண்ட்டை சொல்லக்கூடாது ஆண்டவரே, நான் வாயை திறந்தா நீ பேசணும் ஆண்டவரே அப்படின்னு நான் சொன்ன பிறகு ஜனங்க என்கிட்ட ஓடி வந்து, அண்ணா நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அண்ணா, நீங்கள் பேசுனதெல்லாம் எனக்கு தான் அண்ணா, ஒரு வார்த்தை விடாமல் எனக்கு தான் அண்ணா. இது மாதிரி நான் எப்போ healing கேட்டனோ, எனக்கு சுகம் வேணும்னு கேட்டனோ, ஆண்டவர் மகிமைக்காக சொல்கிறேன், நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது கட்டிகள் ஆன் the spot கரைஞ்சி போனதை நான் பார்த்திருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் கண்டுபிடிச்சது என் உயர்வோ என் வல்லமையோ என் அபிஷேகமோ பரலோகம் தீர்மானிப்பது அல்ல. பரலோகம் முழுசும் திறந்து கிடக்குது, நான் தீர்மானிக்கிறேன். இந்த வெளிப்பாடு வந்த பிறகு கர்த்தரை கெஞ்சுறதை விட்டுட்டேன். நான் என்னை, என் எதிர்பார்ப்புகளை, என் ஆசைகளை, என் அர்ப்பணத்தை, என் ஜெப நேரத்தை, என் வசன வெளிச்சத்தை, என் மன்னிக்கும் சுபாவத்தை நான் என்னை மாற்ற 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 ஊழியம் மாறுகிறது, மக்கள் மாறுகிறார்கள், சபைகள் மாறுகிறது. அதனால் நான் சொல்லுவேன், நீ மாறு, கதை வேறு. நீ மாறு, கதை வேறு. இது தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீ மாறு, கதை வேறு. நீங்க ஒரு எவ்வளோ தாழ்மையா இருக்கிறீங்கன்னு பார்க்குறேன். பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து ஒரு வார்த்தை சொல்லு, நீ மாறு, கதை வேறு. <laughs> ஷங்கல் கொருமன் மல்பரலாக்கா. ஏன்னா உங்க தலை மேல அபிஷேகம் என்னும் ஒரு கிரீடம் இருக்கிறது. bible ல இருக்கு, ஆசாரியனுடைய அபிஷேகம் அவனுக்கு கிரீடமாயிருக்கிறது. உங்க எல்லா தலை மேலையும் ஒரு கிரீடம் இருக்கு. அப்போஸ்தல கிரீடம், தீர்க்கதரிசியின் கிரீடம், பாஸ்டர் கிரீடம், போதகன் கிரீடம், ஊழியக்காரி என்ற கிரீடம். அந்த கிரீடம் தான் உங்கள் அதிகாரம், உங்கள் ஆளுகை, உங்கள் மரியாதை, உங்கள் செல்வாக்கு. அதனால ஒரு ஊழியக்காரன் ஒரு இடத்துக்கு போனா, போய் வந்தாலே அந்த இடத்துல ஒரு பிரசன்னம் இருக்க வேண்டும். நான் விசுவாசிக்கிறேன், ஒரு ஊழியக்காரன் படுத்துட்ட பெட்டில் யாராவது படுத்தா அவன் நோய் சுகமாயிடணும்.
ஆமா, எலியா குழந்தை செத்த ஒண்ணு குடுன்ட்டான். தூக்கிட்டு நேரா அவன் பெட்டுக்கிட்டு போனான். அவன் படுக்கையின் மேல படுக்க வச்சான். ஏன்னா தெரியும், நான் அடிக்கடி படுக்கிற படுக்கையில பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் இருக்கிறது. சங்கத்தோர பல்பரக்கத்தா. இந்த கௌரவத்தோடு வாழ வேண்டியவர்கள் தேவ ஊழியர்கள். நீங்க போய் தங்குற ஊரு, வேதம் சொல்லுகிறது, இயேசு ஊழியத்துக்கு தொடங்கின உடனே அந்த கலிலேயா கடலோரமாக நப்தலி செபுலோனுக்கு போனாரு. bible ல இருக்கு, அவர் போய் அங்க தங்குனாராம். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. நீங்க தங்குற இடத்துல வெளிச்சம் உதிக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள கர்த்தர் ஜொலிக்கிறார். ஒரு தேவ ஊழியனுக்குள்ள இருக்கிற மகிமையை நான் சொன்னேன்னா உங்களுக்கே வந்துடும். நான் அப்படா நான் ஏன்டா அங்கே இல்லை. இளைய மகன் சொன்னானே, எங்கள் அப்பா வீட்டில் பரிபூரணமான சாப்பாடு இருக்கு, சர்வெண்ட் கூட நல்லா சாப்பிட்றான், நான் ஏன் இப்படி இருக்கணும்னு. அப்படி ஒரு வெறி உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நான் ஒரு தீர்க்கதரிசியாக சொல்கிறேன், இன்றிலிருந்து உங்கள் ஊழியம் ஆகாயமானம் மேலே போகிற மாதிரி போக ஆரம்பிச்சிடும். டேக் ஆஃப் ஆயிடும். ஒரு நாள் ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், உன் ஆசையின் அளவுதான் உன் அபிஷேகத்தின் அளவு. உனக்கு எவ்வளோ ஆசை இருக்கோ அவ்வளவு அபிஷேகம் அதிகமாகும். எவ்வளவு அபிஷேக அளவு இருக்கிறதோ அவ்வளவு உங்கள் கூடாரம் விஸ்தாலமாகும், உங்கள் ஊழியம் விஸ்தாலமாகும், உங்கள் மக்கள் கூட்டம் விஸ்தாலமாகும். ஊழியம் என்பது அசதியா செய்தா சந்ததிக்கே சாபம். ஊழியத்தை எனக்கு செய்தால், மகிழ்ச்சியோடு செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். அவன் எல்லாவற்றிலும் சுகமாயிருக்க கர்த்தர் விரும்புவார். நாங்களும் அப்படிதானே ஸ்டார்ட் பண்ணோம். அன்றைக்கு பாஸ் தங்கச்சன் சொன்னார், எப்படி இங்கே திருவள்ளூருக்கு வந்தேன்னு. படுக்க இடம் இல்லாமல் திண்ணையில் படுத்தவர் தானே. இந்த கட்டடம்லாம் எப்படி வந்துச்சு? நீங்கள் சொல்லுவீங்க யாரோ கட்டி கொடுத்தாங்கன்னு. அதனால தான் உங்களுக்கு வரல.
அவர் மேலிருந்த அபிஷேகம் அது வடக்கிலோ தெற்கிலோ கிழக்கிலோ மேற்கிலோ எங்கேயோ இருந்து வரட்டும், ஆனால் அவர் அந்த சின்னதில் உண்மையாக இருந்ததுனால கர்த்தர் பெரிய நன்மைகளை தருவார். பத்து விசுவாசிகளுக்கு ஜெபிச்சு அவங்களை இருதயத்தில் சுமந்து அவங்களுக்காக கர்த்தரோட சுத்தமாக ஒரு ஊழியக்காரன் இல்லைன்னா அவனை நம்பி பத்தாயிரம் விசுவாசிகளை ஆண்டவர் கொடுத்தாருன்னா ஆண்டவருக்கு மென்டல்னு அர்த்தம். இப்படிலாம் சொல்லாதீங்க. நான் ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்குறீங்க, கீழ்ச்சி போட்டான், அவங்ககிட்ட ஐம்பதனாயிரம் தருவீங்களா உங்கள் பிள்ளைக்கு? கர்த்தரின் சர்வ ஞானம் உள்ளவர். உங்கள் ஆசை எவ்வளவோ, உங்கள் அர்ப்பணம் எவ்வளவோ, எவ்வளோ விரும்புகிறீங்களோ அவ்வளவு கர்த்தர் உங்கள் ஊழியத்தை எல்லைகளை விசாலமாக்குவார். இன்றைக்கு என் ஆசை, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் ஒரு ஆசையை போடுவாராக, ஒரு நம்பிக்கையை தருவாராக. அநேகர் என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? ஆ, இனிமேலு போய் எனக்கு ஒரு பெரிய ஊழியமா எல்லாம் நான் பார்த்துட்டேன், ஏதோ இருக்கிறத வச்சு காப்பாத்திட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, நீ எவ்வளவு ஆசைப்பட்டாலும் எந்த வயதிலும் நான் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறேன். நீ நினைச்சா வா, ஆசை இருந்தால் ஓடி வா அப்படின்றாரு. ஸோ நீங்க தான் இப்போ தீர்மானிக்க வேண்டும் அருமையானவர்களே.